இன்றைய முக்கிய நிகழ்வுகள்.
புதுச்சேரியில் போதைப் பொருட்கள் விற்பனை செய்த நான்கு பேர் கைது. இருபத்தி ஐந்து லட்சம் மதிப்பிலான கஞ்சா, போதை ஸ்டாம்ப்கள் பறிமுதல். ஊர்காவல் படை வீரர் பணிக்கு எழுத்துத் தேர்வு. நான்காயிரத்திற்கும் மேற்பட்டோர் எழுதினர். டி டுவெண்டி கிரிக்கெட் உலகக்கோப்பையை வென்றது இந்தியா. கடற்கரையில் ஆயிரக்கணக்கானோர் ஒன்று கூடி வெற்றியை கொண்டாடினர். புதுச்சேரியில் இருபத்தி ஐந்து லட்சம் மதிப்பிலான கஞ்சா, போதை ஸ்டாம்ப் உள்ளிட்டவைகளை பறிமுதல் செய்த போலீசார் இதனை விற்பனை செய்ய வைத்திருந்த சேலம் மற்றும் கேரளாவை சேர்ந்த நான்கு வாலிபர்களை கைது செய்து சிறையில் அடைத்தனர். புதுச்சேரி ஜிப்மர் மருத்துவமனை மற்றும் அதன் அருகே உள்ள எல்லை பகுதியான கோரிமேடு ஆகிய இடங்களில் கஞ்சா, போதை ஸ்டாம்ப் உள்ளிட்டவைகள் விற்பனை செய்யப்படுவதாக போதை தடுப்பு பிரிவு போலீசாருக்கு கிடைத்த ரகசிய தகவலின்படி தன்வந்தரி நகர் போலீசார் உதவியுடன் சம்பவ இடத்திற்கு சென்ற போலீசார் அங்கு கண்காணிப்பு பணியில் ஈடுபட்டனர். அப்போது சந்தேகப்படும்படியாக இருந்த இரண்டு வாலிபர்களை பிடித்து சோதனை செய்ததில் அவர்களிடம் கஞ்சா, கஞ்சா எண்ணெய் மற்றும் பதினாறு தடை செய்யப்பட்ட போதை ஸ்டாம்புகள் இருப்பதை கண்டுபிடித்தனர். தொடர்ந்து அவர்களிடம் நடத்திய விசாரணையில் இருவரும் சேலம் மாவட்டத்தை சேர்ந்த சங்கீத் குமார், கீர்த்திவாசன் என்பதும் பட்டதாரியான இவர்கள் ஆரோவில் குயிலாப்பாளையம் பகுதியில் வீடு எடுத்து தங்கி இதுபோன்ற போதை வஸ்துக்களை கல்லூரி மாணவர்கள் மற்றும் சுற்றுலா பயணிகளுக்கு விற்பனை செய்வது தெரிய வந்தது. மேலும் அவர்கள் இதனை எங்கிருந்து வாங்கி வருகிறார்கள் என போலீசார் நடத்திய தொடர் விசாரணையில் கேரளா பாலக்காட்டை சேர்ந்த ஹைதர் மற்றும் முகமது ஃபசல் ஆகியோரிடம் இருந்து இவர்கள் வாங்கி வந்து விற்பனை செய்வது தெரிய வந்ததை அடுத்து பெங்களூரில் இருந்த இருவரையும் கைது செய்த போலீசார் அவர்களிடமிருந்தும் போதை ஸ்டாம்ப் மற்றும் கஞ்சா உள்ளிட்டவைகளை பறிமுதல் செய்தனர். இதில் நான்கு பேரிடம் பறிமுதல் செய்யப்பட்ட கஞ்சா எண்ணெய் மற்றும் ஸ்டாம்புகளின் மதிப்பு ரூபாய் இருபத்தி ஐந்து லட்சம் என தகவல் தெரிவித்த போலீசார் கைது செய்யப்பட்ட நான்கு பேரையும் நீதிபதி முன் ஆஜர்படுத்தி காலாப்பட்டு மத்திய சிறையில் அடைத்தனர். டி டுவெண்டி உலகக்கோப்பை இறுதிப் போட்டியில் இந்தியா வெற்றி பெற்றதை புதுச்சேரி கடற்கரை சாலையில் ஐயாயிரத்திற்கும் மேற்பட்ட ரசிகர்கள் பிரம்மாண்ட திரையில் பார்வையிட்டு ஆடிப்பாடி கொண்டாடி மகிழ்ந்தனர். இந்தியா மற்றும் சவுத் ஆப்பிரிக்கா ஆகிய இரு அணிகளுக்கு இடையே டி டுவெண்டி உலகக்கோப்பை இறுதிப் போட்டி நடைபெற்றது. இந்த நிலையில் தனியார் அமைப்பு சார்பில் புதுச்சேரி கடற்கரை சாலையில் பிரம்மாண்ட திரையில் இப்போட்டி திரையிடப்பட்டது. இதனை புதுச்சேரி மட்டுமின்றி சுற்றுலா வந்த ஐந்தாயிரத்திற்கும் மேற்பட்டோர் பார்வையிட்டனர். குறிப்பாக இறுதி ஓவரில் ஹர்திக் பாண்டியா சவுத் ஆப்பிரிக்க வீரர் விக்கெட்டை வீழ்த்தியதும் விண்ணை முட்டும் அளவிற்கு ரசிகர்கள் கோஷம் எழுப்பி தங்களது மகிழ்ச்சியை வெளிப்படுத்தினர். தொடர்ந்து இறுதி பந்தில் இந்திய அணி வெற்றி பெற கூடியிருந்த அனைவரும் ஆடிப்பாடி தங்களது மகிழ்ச்சியை வெளிப்படுத்தினர்.
டி டுவெண்ட்டி ஃபார்மேட்ல இதை விட க்ளோஸ் ஃபைனல் எப்போ?
வெளியே வா. வேர்ல்ட் கப் இங்கே இருக்கியா? என்ன என்ன சூரியகுமார் யாதவ், சூரியகுமார் யாதவ் மேஜிக்கல் கேட்ச் பிடிச்சிருக்காரு. What an outstanding catch! ஐயோ, World Cup final.
புதுச்சேரியில் உள்ள பிரெஞ்சு துணை தூதரகத்தில் பிரான்ஸ் பாராளுமன்ற தேர்தலுக்கான வாக்குப்பதிவு விறுவிறுப்பாக நடைபெற்றது. பிரான்ஸ் நாட்டின் பாராளுமன்றம் கடந்த ஜூன் ஒன்பதாம் தேதி கலைக்கப்பட்டு தேர்தல் அறிவிக்கப்பட்டது. பாராளுமன்ற தேர்தல் இன்றும் ஜூலை ஏழாம் தேதி என இரண்டு சுற்றுகளாக நடைபெறுகிறது. பிரான்ஸ் பாராளுமன்றத்தில் உள்ள ஐநூற்று எழுபத்தி ஏழு தொகுதிகளில் ஆசிய நாடுகளுக்கான ஒரு தொகுதிக்கான வாக்குப்பதிவு இன்று இந்தியாவிலும் டெல்லி, பெங்களூரு, மும்பை, கொல்கத்தா, தமிழ்நாடு, புதுச்சேரி ஆகிய மாநிலங்களில் நடைபெற்றது. தமிழ்நாடு, கேரளா, புதுச்சேரி ஆகிய மாநிலங்களில் உள்ள பிரெஞ்சு குடியுரிமை பெற்றவர்கள் வாக்களிக்கும் வகையில் நான்கு வாக்குப்பதிவு மையங்கள் புதுச்சேரி மற்றும் சென்னைக்கான பிரெஞ்சு தூதரகத்தின் சார்பில் புதுச்சேரி, சென்னை மற்றும் காரைக்கால் பகுதிகளில் அமைக்கப்பட்டு வாக்குப்பதிவு நடைபெற்றது. இதில் நான்காயிரத்திற்கும் மேற்பட்டோர் வாக்களித்தனர். இந்த ஆசிய நாடுகளின் தொகுதிக்கு முதல் சுற்று தேர்தலில் பதினைந்து வேட்பாளர்கள் களத்தில் உள்ளார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. புதுச்சேரி காவல்துறையில் ஐநூறு ஊர்காவல் படை வீரர்கள் பணிக்கான எழுத்துத் தேர்வை நான்காயிரத்திற்கும் மேற்பட்டோர் எழுதினர். புதுச்சேரி காவல்துறையில் ஊர்காவல் படையில் ஆண்கள் நானூற்று இருபது, பெண்கள் எண்பது என மொத்தம் ஐநூறு பணியிடங்களுக்கு கடந்த இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றாம் ஆண்டு அக்டோபர் முப்பதாம் தேதி முதல் நவம்பர் இருபத்தி ஒன்பதாம் தேதி வரை விண்ணப்பங்கள் பெறப்பட்டது. இப்பணிக்கு ஆண்கள் பதினைந்தாயிரத்து அறுநூற்று தொன்னூற்றி ஏழு, பெண்கள் நான்காயிரத்து நானூற்று தொன்னூற்று இரண்டு என மொத்தம் இருபதாயிரத்து நூற்று எண்பத்து ஒன்பது பேர் விண்ணப்பித்தனர். இவர்களுக்கான உடற்தகுதி தேர்வு கோரிமேட்டில் உள்ள ஆயுதப்படை பயிற்சி மைதானத்தில் கடந்த பிப்ரவரி ஒன்றாம் தேதி முதல் இருபத்தி மூன்றாம் தேதி வரை நடைபெற்றது. இதில் ஆண்கள் மூவாயிரத்து முப்பத்து நான்கு பேர், பெண்கள் ஆயிரத்து நூற்று தொன்னூற்று ஐந்து பேர் எழுத்துத் தேர்வு தகுதி பெற்றிருந்தனர். இந்த நிலையில் ஊர்காவல் படை வீரர் பணிக்கான எழுத்துத் தேர்வு புதுச்சேரியில் உள்ள பனிரெண்டு மையங்களில் நடைபெற்றது. புதுச்சேரியில் அமைக்கப்பட்டுள்ள பனிரெண்டு தேர்வு மையங்களில் காலை பத்து மணி முதல் பனிரெண்டு மணி வரை தேர்வு நடந்தது. உடல் தகுதி தேர்வில் வெற்றி பெற்ற நான்காயிரத்திற்கும் மேற்பட்டோர் தேர்வு எழுதினர். மேலும் தேர்வர்கள் கைப்பைகள், செல்போன்கள், புளூடூத் சாதனங்கள், ஹெட்போன்கள், கால்குலேட்டர், பென்டிரைவ் போன்ற இதர எலக்ட்ரானிக் சாதனங்களை கொண்டு வருவது தடை செய்யப்பட்டது. இதனிடையே தேர்வு மையத்திற்கு காலதாமதமாக வந்த மூன்று பேரை தேர்வு மையத்திற்குள் அனுமதிக்காத நிலையில் அவர்கள் தேர்வு மைய வாசலில் கதறி அழுதனர்.
உலகக்கோப்பை வென்ற இந்திய கிரிக்கெட் அணிக்கு புதுச்சேரி முதலமைச்சர் ரங்கசாமி வாழ்த்து தெரிவித்துள்ளார். இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள வாழ்த்து செய்தியில், ஒன்பதாவது டி டுவெண்டி உலகக்கோப்பை கிரிக்கெட் இறுதிப் போட்டியில் இந்திய அணி தென்னாப்பிரிக்க அணியை வீழ்த்தி உலகக்கோப்பையை வென்று இந்தியாவிற்கு பெருமை சேர்த்திருப்பது மகிழ்ச்சி அளிக்கிறது. இந்த தொடரில் இந்தியா ஒரு தோல்வியை கூட சந்திக்காமல் தொடர்ந்து தொடரை கைப்பற்றி பட்டம் வென்றிருப்பது குறிப்பிடத்தக்க சாதனையாகும். வெஸ்ட் இண்டீஸ் மற்றும் இங்கிலாந்து அணிகளை தொடர்ந்து டி டுவெண்டி உலகக்கோப்பையை இரண்டு முறை வென்ற அணியாக வரலாற்று சாதனை படைத்திருக்கும் இந்திய அணிக்கு எனது பாராட்டுகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன் என அவர் தெரிவித்துள்ளார். புதுச்சேரி மாநிலத்தில் கோவில் இடங்களிலும் கோவிலுக்கு அருகிலும் பார் திறக்கப்படுவதாக இந்து முன்னணி மாநில தலைவர் சுப்பிரமணியன் குற்றம் சாட்டியுள்ளார். இந்து முன்னணியின் மாநில அளவிலான செயற்குழு கூட்டம் காரைக்காலில் நடைபெற்றது. அதைத் தொடர்ந்து பேரணியும் பொதுக்கூட்டமும் நடைபெற்றது. இந்து முன்னணியில் பேரணியை மாநில தலைவர் சுப்பிரமணியன் கொடியசைத்து துவக்கி வைத்தார். காரைக்கால் ஏழை மாரியம்மன் கோவிலில் இருந்து துவங்கிய பேரணி முக்கிய வீதிகள் வழியாக சென்று திருநள்ளாறு ரோட்டில் பொதுக்கூட்டம் நடைபெறும் இடத்தில் முடிவடைந்தது. அதைத் தொடர்ந்து மாநில அளவிலான பொதுக்கூட்டம் நடைபெற்றது. முன்னதாக செய்தியாளர்களை சந்தித்த இந்து முன்னணியின் மாநில தலைவர் சுப்பிரமணியன், புதுச்சேரி மாநிலத்தில் கோவில் இடங்களிலும் கோவில்களுக்கு அருகிலும் மதுக்கடைகள் உள்ளதாக குற்றம் சாட்டினார். புதுச்சேரி அரசு இதுபோன்று செயல்படும் மதுக்கடைகளை மூட நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் அவர் கோரிக்கை விடுத்தார். அரசு நடவடிக்கை எடுக்காத பட்சத்தில் இந்து முன்னணி சார்பில் மாபெரும் போராட்டம் நடத்தப்படும் எனவும் அவர் புதுச்சேரி அரசுக்கு எச்சரிக்கை விடுத்துள்ளார். இந்திரா நகர் தொகுதி விளையாட்டு வீரர்கள் நல சங்கத்தின் ஆலோசனைக் கூட்டம் கராத்தே ஆறுமுகம் தலைமையில் நடைபெற்றது. இந்திரா நகர் தொகுதி விளையாட்டு வீரர்கள் நல சங்கத்தின் ஆலோசனைக் கூட்டம் ஐயங்குட்டிப்பாளையத்தில் அமைந்துள்ள வாலிபால் விளையாட்டு அரங்கத்தில் நடைபெற்றது. கூட்டத்திற்கு வாலிபால் சதீஷ், தினகரன், ஐயனார், பாபு, ரவி, கார்த்திக் உள்ளிட்ட நிர்வாகிகள் முன்னிலை வகித்தனர். கூட்டத்தில் ஏராளமான விளையாட்டு வீரர்கள் மற்றும் வீராங்கனைகள் கலந்து கொண்டனர். கூட்டத்தின் சிறப்பு அழைப்பாளராக புதுவை மாநில விளையாட்டு நல சங்கத்தின் தலைவர் கராத்தே வளவன் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார். கூட்டத்தில் தகுதி வாய்ந்த விளையாட்டு வீரர்களுக்கு வேலைவாய்ப்பு அரசு மற்றும் தனியார் தொழிற்சாலைகளில் பெற்றுத் தருவது, அனைத்து விளையாட்டு வீரர்களும் அனைத்து இடங்களிலும் இந்திரா நகர் தொகுதியில் உள்ள விளையாட்டு பயிற்சிகளை மேற்கொள்ள தகுந்த நடவடிக்கை எடுப்பது, பல பெரிய தொழிற்சாலைகள் இந்திரா நகர் தொகுதியில் அமைந்துள்ளதால் அவர்களை அணுகி இங்கு அமைந்துள்ள விளையாட்டு அரங்கங்களை மேம்படுத்த மற்றும் விளையாட்டு வீரர்களுக்கு தேவையான உபகரணங்கள் பெற்றுத் தருவதற்கு அந்த தொழிற்சாலைகளின் முதலாளிகளை அணுகுவது, இரவு நேரங்களில் விளையாட்டு அரங்கங்களில் விளையாட்டு பயிற்சிகள் மேற்கொள்ள போதுமான மின்சார விளக்குகள் வசதிகள் அமைத்து தர தொகுதி சட்டமன்ற உறுப்பினரை அணுகி தேவையான ஏற்பாடுகளை செய்து தர வலியுறுத்துவது போன்ற தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. கூட்டத்தின் இறுதியில் பிரவீன்குமார் அனைவருக்கும் நன்றி தெரிவித்தார்.
புதுவையில் உள்ள தனியார் வாடகை கார் டிரைவர்கள் ஒப்பந்த அடிப்படையில் ஒரு சில தனியார் நிறுவனத்தில் கார் ஓட்டி வருகின்றனர். இந்த நிறுவனங்கள் சமீபத்தில் அவர்கள் நிர்ணயித்த வாடகையை குறைத்தது. இதனால் அதிர்ச்சி அடைந்த வாடகை கார் டிரைவர்கள் கார்களை இயக்கவில்லை. இந்த நிலையில் அந்த நிறுவனத்திற்கு தொடர்புடைய கார் நூறு அடி சாலையில் பயணிகளை ஏற்ற வந்தது. அப்போது அங்கு வந்த வாடகை கார் டிரைவர்கள் அங்கு திரண்டு அந்த காரை மறித்து அந்த ஓட்டுநருடன் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். உடனே அவர் போலீசுக்கு தகவல் தெரிவித்தார். போலீசார் அங்கு வந்து வாடகை கார் டிரைவர்களை அப்புறப்படுத்த முயன்றனர். இதனையடுத்து அவர்கள் மறியலில் ஈடுபட்டனர். போலீசார் அவர்களை சைபர் கிரைம் போலீசில் புகார் கூறும்படி சமாதானப்படுத்தினர். இதனையடுத்து போராட்டத்தை கைவிட்டு அவர்கள் கலைந்து சென்றனர். பெண் அமைப்பு பெண்கள் மட்டுமே உறுப்பினர்களாக உள்ள ஓர் அமைப்பு. பெண்ணியம் பற்றிய சரியான புரிதலுடன் சுதந்திரமாக சுயமரியாதையுடன் இந்த நூற்றாண்டின் அறிவார்ந்த பெண்களாக ஒவ்வொரு பெண்ணும் மாற வேண்டும் என்ற நோக்கத்தில் செயல்படுகின்ற அமைப்பு. பெண்கள் பெருமளவில் பொதுவெளிகளில் வருவதுதான் பெண்களுக்கான பாதுகாப்பை பலப்படுத்த சிறந்த வழி. பெண் அரசியல் பெண்களால் பெண்மையுடன் முன்னெடுக்கப்பட வேண்டும் என்பதை பெண் தனது இலக்காக கொண்டுள்ளது. அதன் அடிப்படையில் இன்று யூத் ஹாஸ்டல் சோலை நகரில் பெண் அமைப்பு முன்னெடுத்த பெண் அரசியல் புத்தகம் கலந்துரையாடல் நிகழ்வு நடைபெற்றது. இந்நிகழ்வின் தலைமை எழுத்தாளர் நர்மதா அம்மையார் பெண் அமைப்பின் ஆணிவேராக செயல்பட்டு வருகின்றார். செயற்குழு உறுப்பினர்கள் மற்றும் பெண் அமைப்பின் உறுப்பினர்கள், புதுச்சேரியின் ஆளுமைகள், திருநங்கை தோழிகள், தூய்மை பணியாளர்கள், மாற்றுத்திறனாளிகள் என அனைவரும் ஒருங்கிணைந்து மிக சிறப்பாக இந்த கலந்துரையாடல் நடைபெற்றது. இதில் பெண் புத்தகத்தின் கலந்துரையாடலை பல்வேறு ஆளுமைகள், பெண்கள் உறுப்பினர்கள் பலரும் சிறப்பாக பேசினர். இந்நிகழ்வில் கலை நிகழ்ச்சிகள், நாடகம், நடனம், பொம்மலாட்டம், பறை இசை என கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்றது. இந்த நிகழ்வுக்கான ஏற்பாடுகளை பெண் அமைப்பின் அனைத்து மாவட்டங்களில் இருந்தும் பெண் அமைப்பு உறுப்பினர்கள் இணைந்து செயல்பட்டிருந்தனர். இந்நிகழ்வில் புதுச்சேரி பெண் அமைப்பு உறுப்பினர்கள் ஜெயந்தி, இளவரசி, செல்வகுமாரி, ஹேமா, பானுமதி, தமிழரசி பலரும் உடனிருந்தனர். பாராளுமன்ற தேர்தலில் நாம் தமிழர் கட்சி புதுச்சேரி மாநிலத்தில் மூன்றாவது பெரிய கட்சியாக உருவானதை அடுத்து நாடாளுமன்ற வேட்பாளர் மருத்துவர் மேனகா தலைமையில் ஒருங்கிணைப்பாளர் சீமானை சந்தித்து வாழ்த்து பெற்றனர். நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் தமிழ்நாடு புதுச்சேரி மாநிலத்தில் நாம் தமிழர் கட்சி எட்டு புள்ளி பத்து விழுக்காடு வாக்கினை பெற்று தேர்தல் துறையினரால் அங்கீகரிக்கப்பட்ட மாநில கட்சியாக அங்கீகாரம் பெற்றதை அடுத்து முதன் முதலில் விக்கிரவாண்டியில் நடைபெறும் தேர்தலில் போட்டியிடுகின்றது. விக்கிரவாண்டி வேட்பாளராக மருத்துவர் அபிநயா அறிவித்து விக்கிரவாண்டி சட்டமன்ற தொகுதி இடைத்தேர்தலில் நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் சூறாவளி தேர்தல் பரப்புரை செய்து வருகிறார். நாடாளுமன்ற தேர்தலில் நாம் தமிழர் கட்சி புதுச்சேரி மாநிலத்தில் மூன்றாவது இடம் பெற்றதையும் நாம் தமிழர் கட்சி அங்கீகரிக்கப்பட்ட மாநில கட்சியாக தேர்தல் துறை அறிவித்துள்ளதனை புதுச்சேரி நாடாளுமன்ற தேர்தல் களத்தில் வேட்பாளராக நின்ற மேனகா ஒருங்கிணைப்பாளர் சீமானை நேரில் சந்தித்து தன் மகிழ்ச்சியையும் வாழ்த்துக்களையும் பகிர்ந்து கொண்டார். இந்நிகழ்வில் நாம் தமிழர் கட்சி நிர்மல் சிங், பிரகாஷ், ரமேஷ் ஆகியோர் பங்கேற்றனர்.
டாக்டர் ஷியாம் பிரசாத் முகர்ஜியின் எழுபத்தி ஒன்றாம் ஆண்டு நினைவு தினத்தை முன்னிட்டு மரக்கன்று நடும் விழா வில்லியனூர் மாவட்டம் மங்களம் தொகுதியில் நடைபெற்றது. டாக்டர் ஷியாம் பிரசாத் முகர்ஜியின் எழுபத்தி ஒன்றாவது நினைவு தினத்தை முன்னிட்டு மரக்கன்று நடும் விழா வில்லியனூர் மாவட்ட பாஜக சார்பில் மங்களம் தொகுதிக்குட்பட்ட பங்கூர் பகுதியில் நடைபெற்றது. மங்களம் தொகுதி பொறுப்பாளர் கார்த்திகேயன் ஏற்பாட்டில் மாவட்ட தலைவர் ஓம் அனிதா முன்னிலையில் மரக்கன்றுகள் நடும் விழா நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட பொதுமக்கள் அனைவருக்கும் தலா ஒரு கிலோ சர்க்கரை வழங்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் துணைத் தலைவர் ஐங்கிரீவன், அனுசுவை, மங்களம் தொகுதி பொதுச் செயலாளர் கந்தன் உட்பட ஊர் பொதுமக்கள் பலர் கலந்து கொண்டனர். இதனைத் தொடர்ந்து மங்களம் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட பங்கூர் பகுதியில் பாரத பிரதமர் நரேந்திர மோடி நாட்டு மக்களிடையே உரையாடும் நூற்று பதினோராவது மனதின் குரல் நிகழ்ச்சி அகில இந்திய வானொலி, தேசிய தொலைக்காட்சிகள், தூர்தர்ஷன் மற்றும் நமோ ஆப் மற்றும் வலைதளங்கள் வாயிலாக ஒலிபரப்பானது. அதன் ஒரு பகுதியாக மங்களம் தொகுதி பங்கூர் பகுதியில் பாஜக பொறுப்பாளர் கார்த்திகேயன் வீட்டில் பாரத பிரதமரின் நூற்று பதினோராவது மனதின் குரல் நிகழ்ச்சி ஒலிபரப்பு செய்யப்பட்டது. இதனை பாஜகவினர் கண்டுகளித்தனர். டாக்டர் ஷியாம பிரசாத் முகர்ஜி பிறந்த நாளை முன்னிட்டு பாரதிய ஜனதா கட்சி சார்பில் முத்தியால்பேட்டை தொகுதியில் நகர மாவட்ட பொதுச் செயலாளர் செந்தில்குமரன் தலைமையில் மருத்துவ முகாம் நடைபெற்றது. டாக்டர் ஷியாம பிரசாத் முகர்ஜி பிறந்த நாளை முன்னிட்டு நகர மாவட்ட பாரதிய ஜனதா கட்சி பொதுச் செயலாளர் செந்தில்குமரன் தலைமையில் தொகுதி முழுவதும் பொதுமக்களுக்கு இலவச மருத்துவ முகாம் நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினராக சட்டமன்ற உறுப்பினர்கள் ராமலிங்கம், அசோக் பாபு, ரிச்சர்ட் ஜான்குமார் கலந்து கொண்டு மருத்துவ முகாமை துவக்கி வைத்தார். மேலும் இம்முகாமில் காது, மூக்கு, தொண்டை, கண் சிகிச்சை, குழந்தை அறுவை சிகிச்சை உள்ளிட்ட பல்வேறு சிகிச்சைகளுக்கு தீர்வு காணப்பட்டன. மேலும் நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை பாரதிய ஜனதா கட்சி நிர்வாகிகள் மற்றும் செந்தில்குமரன் அறக்கட்டளை நிர்வாகிகள் செய்திருந்தனர். பாரத பிரதமர் மோடியின் மனதின் குரல் நிகழ்ச்சி ஊசுடு தொகுதி பத்துக்கண்ணு சட்டமன்ற உறுப்பினர் அலுவலகத்தில் ஒலிபரப்பு செய்யப்பட்டது. அமைச்சர் சாய் சரவணகுமார் அறிவுறுத்தலின்படி, தொகுதி ஒருங்கிணைப்பாளர் சாய் தியாகராஜன் வழிகாட்டுதலின்படி, தொகுதி தலைவர் ஐயனார் ஏற்பாட்டில் ஊசுடு சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட பத்துக்கண்ணு சட்டமன்ற உறுப்பினர் அலுவலகத்தில் பாரத பிரதமர் மோடியின் மனதின் குரல் நிகழ்ச்சி ஒலிபரப்பப்பட்டது. மன் கி பாத் நிகழ்ச்சி மூலம் பிரதமர் மோடி வானொலியில் உரையாற்றி வருகிறார். பிரதமர் மோடி ஒவ்வொரு மாதத்தின் கடைசி ஞாயிறு அன்று மன் கி பாத் எனப்படும் மனதின் குரல் நிகழ்ச்சி மூலம் வானொலி மூலம் பேசி வருகிறார். அந்த வகையில் இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு மக்களவைத் தேர்தல் முடிந்து மத்தியில் புதிய ஆட்சி அமைந்த பின்னர் இன்று முதல் முறை மனதின் குரல் நிகழ்ச்சி நடைபெற்று வருகிறது. இதில் பிரதமர் மோடி பேசுகையில், ஒவ்வொருவரும் தங்கள் தாயின் பெயரால் ஒரு செடியை நட்டு வளர்க்க வேண்டும். தாயின் அன்பு என்பது நாம் திருப்பி செலுத்த முடியாத கடன். தாய்க்கு நாம் எதையும் கொடுத்து ஈடு செய்ய முடியாது. ஆனால் வேறு வகையில் செய்யலாம். நடப்பாண்டு உலக சுற்றுச்சூழல் தினத்தை தாயின் பெயரை சொல்லி ஒரு மரத்தை நட்டு வையுங்கள். நான் என்னுடைய தாயின் நினைவாக ஒரு செடியை நட்டு வைத்து விட்டேன் என்றார். இந்நிகழ்ச்சியில் பொதுச் செயலாளர்கள், கேந்திர பொறுப்பாளர்கள், கிளை உறுப்பினர்கள், செயற்குழு உறுப்பினர்கள், பாஜக நிர்வாகிகள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
வானூர் அருகே தனியார் நிறுவனம் நில விற்பனையில் முறைகேடு நடந்துள்ளதாக சட்டமன்ற உறுப்பினர் குற்றம் சாட்டியுள்ளார். விழுப்புரம் மாவட்டம் வானூர் அடுத்த புளிச்சப்பள்ளம் கிராமத்தில் புதுச்சேரி திண்டிவனம் தேசிய நெடுஞ்சாலை அருகே தனியார் நிறுவனம் சார்பில் மனைகள் விற்பனை பெரிய அளவில் நடைபெற்று வருகிறது. இந்த நிறுவனம் முறையாக அரசிடம் அனுமதி பெறாமல், ஊராட்சி மன்றத்தின் அனுமதி பெறாமல் முறைகேடாக நிலம் விற்பனை செய்து வருவதாகவும், இங்கு பொய்யான விளம்பரங்கள் செய்து நிலத்தை விற்பனை செய்கிறார்கள் எனவும், மேலும் இயற்கையை அழிக்கும் வகையில் சாலையோரம் உள்ள அரசுக்கு சொந்தமான புறம்போக்கு நிலத்தில் உள்ள பனை மரங்கள் அழித்து இதை மனைப்பிரிவை அமைத்துள்ளதாகவும் வானூர் சட்டமன்ற உறுப்பினர் சங்கரபாணி குற்றம் சாட்டியுள்ளார். டி டுவெண்டி உலகக்கோப்பையை இந்தியா வென்றதை அடுத்து ஆழ்கடலுக்குள் தேசிய கொடியை ஏந்தி நீச்சல் வீரர்கள் கொண்டாடினர். புதுச்சேரி மற்றும் தமிழகத்தில் ஸ்கூபா எனப்படும் ஆழ்கடல் நீச்சல் பயிற்சி பள்ளி நடத்தி வருபவர் அரவிந்த். இவர் பல்வேறு நிகழ்ச்சிகளை ஆழ்கடல் செய்துள்ளார். இந்த நிலையில் டி டுவெண்டி உலகக்கோப்பை கிரிக்கெட் போட்டியில் இந்தியா பதினேழு ஆண்டுகளுக்கு பிறகு கோப்பை வென்றுள்ளது. இதனை கொண்டாடும் விதமாக சென்னை காரப்பாக்கத்தில் ஆழ்கடல் நீச்சல் வீரர் ஐம்பது அடி ஆழத்தில் நாற்பது நிமிடங்கள் கொண்டாடினார்கள். அதில் ஆழ்கடலுக்குள் சென்றவர்கள் கிரிக்கெட் விளையாடி தேசிய கொடி முன்பு கோப்பையை கையில் ஏந்தி தங்களது மகிழ்ச்சியை வெளிப்படுத்தினர்.
மீண்டும் இன்றைய முக்கிய நிகழ்வுகள்.
புதுச்சேரியில் போதைப் பொருட்கள் விற்பனை செய்த நான்கு பேர் கைது. இருபத்தி ஐந்து லட்சம் மதிப்பிலான கஞ்சா, போதை ஸ்டாம்ப்கள் பறிமுதல். ஊர்காவல் படை வீரர் பணிக்கு எழுத்துத் தேர்வு நான்காயிரத்திற்கும் மேற்பட்டோர் எழுதினர். டி டுவெண்டி கிரிக்கெட் உலகக்கோப்பையை வென்றது இந்தியா. கடற்கரையில் ஆயிரக்கணக்கானோர் ஒன்று கூடி வெற்றியை கொண்டாடினர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள ஆஸ்கர் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.